ரம்யா, என்ன பண்ணீங்க? பொங்கல் நாள் பொங்கல் ரெடி பண்ணிட்டீங்களா?
இந்த இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
அனைவருக்கும் ஹாப்பி பொங்கலுங்க. எல்லோரும் வந்து ஹாப்பியாக பொங்கல் வச்சு சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக பொங்கலை கொண்டாடுங்க. கரும்பு சாப்பிட்டுட்டு. எங்கள் வீட்டில் நான் இப்போ தான் இங்கே பாருங்கள் பானையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெடி பண்ணி இந்த மஞ்சள்லாம் கட்டி வச்சாச்சு. இந்த பானையில் தான் இன்றைக்கி வந்து வைக்க போகிறேன் பொங்கல். வெல்லம் வந்து தட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த எல்லாமே எல்லாமே இங்கே பாருங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பச்சரிசி, நெய் எல்லாமே பொங்கல் வைக்கிறதுக்காண்டி. இப்போ வந்து நம்ம வெல்லத்தை தட்டிட்டு டைம் நம்மளுக்கு நல்ல அது எதுக்கு காமிக்கிறீங்க காஃபியா?
ஏண்டா எல்லாரும் வெள்ளனா 5 மணிக்கு 5 மணிக்கு எந்திரிச்சு பொங்க 5:30 மணிக்கெல்லாம் பொங்க வச்சுட்டு சாமி கும்பிட்டு அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆ, இந்த இதை காமிங்க.
இப்போ காலை டிஃபனே பொங்கலை தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் பார்த்தா 10:30 மணிக்கு மேலே நீ பொங்க வச்சு 12 மணி ஆகும் பொழுது.
என்னைக்கோ ஒரு நாளைக்கு தானே, டெய்லியும் அந்த மாதிரி பண்ணுறோம். பிள்ளைகளுக்கெல்லாம் குளிக்க வச்சு செஞ்சு சாமி பொருளெல்லாம் ரெடி பண்ணிட்டு
ஆக்சுவலாக பொங்கலே வந்து வெள்ளனா 5 மணிக்கு 5:30க்கெல்லாம் எந்திரிச்சு பொங்க வச்சிடணும்.
ஏ எனக்கு சே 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 இல்லை பேச விடுதுங்களா? சரி விடுங்க, அடுத்த வருஷம் 5 மணிக்கு வச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த வாட்டி நம்மளுக்கு தலை பொங்கல் போவா.
ஆமாம், தலை பொங்கல் கண்டிப்பாக.
தலை பொங்கல்னா எப்படி தெரியுமா?
ஆ,
இந்த வீட்டுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் பொங்கல் நம்மளுக்கு. இந்த வீட்டுக்கு தலை பொங்கல், நம்மளுக்கு தலை பொங்கல் இல்லை, இந்த வீட்டுக்கு தலை பொங்கல்.
அப்படி வேற லெவலு. அப்படி சொல்லு. ம் ம் ம்
இந்த வாட்டி தலை பொங்கல் கொண்டாட போகிறோம்.
ம் ம்
செம்மையாக பொங்கல் சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். அப்படிதான் வருஷம்லாம் கும்பிட்றோம். ஆனால் நல்லதே நடக்கவே மாட்டுது.
ம். அப்படி நினைக்காதப்பா. நடக்கிற நேரத்தில் நடக்கும்பா.
வா, இங்கே பாருங்க, எங்கள் அத்தை வந்திருக்காங்க. மொட்டை போட்டிருக்காங்களாம். ஓம் சக்தி கோயிலுக்கு போட்டிருக்காங்க.
மொட்டை மொட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
மொச்சப்பயிர் உரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ சமையல் பண்ணணும் பொங்கல் வச்சுட்டு. எத்த ஓம் சக்தி கோயில் தானே?
ஓம் சக்தி கோயில்,
டூர் போயிட்டு வந்தாங்க எங்கள் அத்தை. நல்லா சூப்பராக வந்து நல்லது.
ஓம் சக்தி கோயில். எத்தனை கோயில்? 10 கோயில்.
ஆ ஆ
அப்புறம் என்ன,
என்னண்ணா கோயில்?
பீச்சு பார்த்தேன், காமாட்சி அம்மா கோயில் பார்த்தேன்.
ஆ,
அக்கா காப்பாத்துக்கா.
அப்புறம்
இங்கே பாருங்க, ஒருத்தர் கொஞ்சிட்டு இருக்கார்.
கடைசியில பார்த்தா மொட்டை அடிச்சு.
என் பிள்ளைக்கு பிடிக்கல அவங்க பாட்டி மொட்டை எடுத்தது. நிறைய கோவில் போயிட்டு வந்தாங்க. 3 நாள் டூராத்தா?
3 நாள் டூரு.
ஆமாம்
ஜாலியா போயிட்டு வந்திருக்கீங்க.
சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம். நீ அடுத்த வாட்டி நீ போ பாட்டி கூட.
ஆ, போறேன்.
ஆ, என்னப்பாவா அந்த பிள்ளை கூட மல்லு கட்டிட்டு இருக்கீங்க?
மல்லு கட்டிட்டு இருக்க.
இங்கே வருங்க இந்த குட்டியா. ஹாய் சொல்லு. ஹாய் வம்சி, ஹாய் சொல்லு. யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து இது குட்டி பிள்ளையிலேருந்து பெரிய பிள்ளை ஆகிற வரைக்கும் இதுதான் தெரியுது. இந்த வம்சி குட்டிதே. யூடியூப்பில் பார்த்தா இந்த வம்சியாத இருக்குது. வம்சி அப்படியே வெக்கப்படுற மாதிரி நடிப்பா, ஊர்வாய் அடிப்பா. இங்கே வர, இங்கே வர, வெக்கப்படுற மாதிரி ஓடுறத. ஹோய் ஹோய் வம்சி வெக்கப்படுறாளாம். நடிப்பை பாருங்க.
விடுமா விடுமா விடுமா. என் பெரிய பொண்ணு வந்து சாமிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எங்கம்மா இங்கே இருக்க கரும்பு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், சாமிக்கு வைக்கிறதுக்காண்டி கரும்பு வாங்கிட்டு வந்திருக்கு. பாப்பா வந்து சாமிக்கு வந்து பொட்டு வச்சிட்ருக்கா. நம்ம போய் பொங்கல் வச்சுட்டு வந்து இறக்கிடலாங்க. இங்கே பூ விழுகிறத, மஞ்சள் பூ. இன்னைக்கு நம்ம ஏய் ஏன் அவளை அழுக வைக்காத. ஆமா அழுக வைக்காதம்மா, மல்லு கட்டிகிட்டே கிடப்பாளுக. இங்கே பாருங்க, கரும்பு வாங்கிட்டு வந்துட்டாரு. பீஸ் பீஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காரு பாருங்க. நம்ம வாட்டி ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு.
சும்மா தேவை அன்னைக்கு தெரியுமா?
இங்கே பாருங்க, நான் வச்சுட்டு ஒரு ஓரத்தில் என் பிள்ளைக்கு எடுத்து சாப்பிட்டுக்கிறோட்டும் அப்படின்னு.
டேய் பாபுக்கிட்ட ஒரு 1000 வாங்கிட்டேன்,
வம்சி இது ஆத்தம்மா கப்பா வந்து காமிச்சு, கப்பு காமிச்சு காம்பு.
1000 வாங்கிட்டேன். நீ இல்லை பாபு, நீ ஒரு 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா போய் நேராக கொண்டு வாங்கிக்கலாம்.
அது என்னதுமா?
அப்படின்னு தான் கேளு.
அது என்னதுமா?
10 வாங்கிக்கிற இத்தனை நாள் என்கிட்ட வாங்கினாங்க, நீங்கள் சீக்கிரம் வாங்க.
காமு காமு காம்பு வந்து காமி. வம்சி காம்பு காம்பு காமி வா, காம்பு காமி வா, காம்பு காமி ஓடியா ஓடியா.
நான் என்ன சொல்லிட்டேன், அம்மா நீ 1000 வாங்கிட்டு பாபு 2000 வாங்கிட்டு ஒரு 500 கொண்டு போமா, 1000 கொண்டு போக முடியல.
தானியா ஒரே வெளுத்துக்கட்டு தான் ஒரு வாரத்துக்கு. அது பாருங்க, பொம்மையை வச்சு விளாண்டுட்டு அட்டூழியம் பண்ணுறது, அட்டூழியம் பண்ணிட்டுருக்கு.
அது ரொம்ப தெளிவாக இருந்தா.
கரும்பு வெளுத்துக்கட்டு. உனக்கு ராஜ வாழ்க்கதே. கரும்புனா உசுரவே வாங்குங்கக்கா. சரி, கரும்புனா ரொம்ப பிடிக்கும் பிள்ளைகளுக்கு. வா, 180 ரூபா போட்டு மொச்சக்காய் வாங்கினீங்களே. மொச்சக்காய் என்ன இந்த லட்சணத்தில் இருக்குது?
எந்த லட்சத்தில் இருக்கு?
பயிரே இல்லை. இங்கே பாருங்க, மொச்சக்காய் பயிரை பாருங்க, பயிரே இல்லைங்க.
எங்கனாலும் லேஸ் வாங்க முடியும்.
180 ரூபா அரை கிலோ வாங்கிட்டு வந்தோம்.
மா, யுகனுக்கு வம்சிக்கு தான் லேஸ் வாங்க முடிஞ்சிச்சு.
கிறிஸ்மஸ் மந்திரி வாங்கிட்டு வந்திருக்காங்க பொங்கல் வைக்க.
மா, யுகனுக்கும் வம்சிக்கு தான் லேஸ் வாங்க முடிஞ்சிச்சு.
அம்மா சரிம்மா.
எங்கனாலும் வாங்க முடியும்.
இந்த பயிர் எந்த மூளைக்கு பாவா?
என்ன சொல்லிட்டு இருக்கேன்?
என்னம்மா? சரி, நான் வாங்கி தரேன் உனக்கு. ஏன் பாவா, இது எந்த மூளைக்கு பத்தும்? உங்களுக்கே சரியாக போகுமே. ஆ
எப்போ சாஸ்திரத்துக்கு வைக்கிறதுக்கு தான் வாங்கியிருக்கான்.
இங்கே பாருங்க மொச்சக்காவை.
அப்பா, எனக்கு 10 ரூபா தாப்பா,
இதெல்லாம் மனசார சாகணும்னா இப்போ
பாவா டைம் ஆயிடுச்சு, பொங்கல் வைக்கவா?
10 ரூபா தா.
மனசார வைக்கணும்.
இங்கே பாருங்க, பொங்கல் ரெடி பண்ணிட்டேங்க. ரெடியாக வச்சுருக்கேன். 10:30க்கு தான் நல்ல நேரம்னு சொன்னாங்க. பால் ஊற்றி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ பொங்கல் வைக்கணும். ஆ அப்பா வந்து டைம் எப்போ ஆகுது?
இப்போ டைம் ஆயிடுச்சுப்பா. ஆமாம் ஆமாம், நீ இந்த பொங்கலை வைக்குங்குள்ளே நீ அலப்பறை பண்ணுற அலப்பறை பார்த்தா அடே அப்பா, அவன் 5:30க்கெல்லாம் பொங்கல் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு டிஃபன் முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பாடு ரெடி ஆகிட்டாங்க.
நல்லபடியாக பொங்கணும், பொங்கி எங்கள் வாழ்க்கையும் அதே மாதிரி பொங்கணும்ப்பா.
ம் ம் ம்
நீங்கள் தான்ப்பா காப்பாற்றணும். ஆன் பண்ணிடுவா?
ஆன் பண்ணிடு.
பா, இந்த பொங்கல் வைக்கிறவங்கள நான் படுற பாடு. இந்த டைமை பார்த்து பார்த்து கண்ணு பொத்து போச்சு பாபா.
கண் அதுக்கு நீ வெள்ளனா எந்திரிச்சு வச்சிருந்தா டைமே பார்க்க வேண்டியதில்ல.
சரி சரி, வெள்ளம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு டெய்லி செய்கிற வேலை தான். என்ன பண்ண, குளிக்கணும் செய்யணும், பிள்ளைகளை குளிக்க வைக்கணும் செய்யணும்.
ஆ ஆ ஆ
நான் என்ன பண்ணுறது? என் வீட்டுக்காரர் திட்டுறாருங்க, பொங்கல் வைக்கிறேன் பொங்கல் வைக்கிறேன்னு ஆடிக்கிட்டே கிடக்க அப்பா இருந்து அப்படின்னு.
ஆமாம், அப்படித்தான் நான் இன்னும் பொங்கல் வச்ச பாட காணோம். எல்லாம் பொங்கல் வச்சு முடிச்சுட்டு டிஃபன் முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பாடு ரெடி ஆகிட்டாங்க.
நீங்கள் பொங்கலுக்கு இப்போ தான்
நல்ல சாப்பாடு ஒரு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடுவேன். பொங்கல் வச்சு இறக்குறோம், சாப்பாடை ரெடி பண்ணுறோம், சாப்பிட்றோம், செம்மையாக பொங்கலை என்ஜாய் பண்ணுறோம்.
தட்டி தூக்குறோம்.
ஓகே தானே?
Okay okay.
அந்த ரமையை பற்றி என்ன நினச்சிங்க?
ம்.
இலக்காரமாக நினச்சிங்களா?
இல்லைப்பா நினைக்கலப்பா.
சுறுசுறுப்பு.
ம், நான் நல்லா சுறுசுறுப்பு. 10:30 மணிக்கு பொங்க வைக்கிறது இந்த விடாத்த இருக்கும்.
சொல்லாத, அந்த அம்மா சொல்லாதீங்க. யூடியூப்ல எல்லாம் பொய் சொல்லணும். 10:30 மணிக்கு வச்சா கூட 5 மணிக்கு என் பொண்டாட்டி பொங்கல் வைக்கிறான்னு சொல்லணும்.
பொய் சொல்லணுமா? சரிப்பா சரிப்பா.
10:30 மணிக்கு 10:30 மணிக்கு சொல்லியே அவமானப்படுத்துறீங்க.
ம்.
ஓ கடவுளே. சரி, நான் பொங்கல் வச்சுட்டு பொங்கும் போது உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேங்க. நல்லா பொங்கல்னு சொல்லி வேண்டிக்கோங்க.
அப்போ பரவாயில்ல.
போகிற போகிற அண்ணா போகிறேன்.
குறைக்கணுமா? ஐயா மணி போச்சு.
அழகாக பொங்கிட்டுமா.
நீ பக்கம் பொங்கிட்டியா?
ஆமாம், எல்லா பக்கமே
எல்லா பக்கம் அந்த பக்கம் பார்க்குறேன்.
எல்லா பக்கம் சென்னையாக பொங்கிடுச்சு. பரவாயில்ல, இதுதான் கரெக்டு.
இதுதான் கரெக்டா?
என்ன போவா, நல்லா பொங்கிருச்சா?
நல்லா பொங்கிருச்சாம்மா.
சூப்பர் பொங்கல்.
இன்னைக்கு என்னமோ அத்தை கூட இருந்தனால நல்லா பொங்கிருச்சோ.
ஆமாம் ஆமாம்.
பா, இந்த வீட்டுக்கு வந்த தலை பொங்கல் போவா.
தலை பொங்கல்.
நம்மளுக்கு இல்லை, வீட்டுக்கு தலை பொங்கல்.
ஆ, வீட்டுக்கு தங்களை பொங்கல். ரெண்டாவது அம்மா கூட இருந்த இந்த வாட்டி இருந்திருக்காங்க. எல்லாரும் கூட இருந்தனால நல்லா பொங்கி.
நீ
போடு, அரிசியை போடு.
ஆனால் ம் சாமி கும்பிட்டு
வைக்கிறாங்க. என்னம்மா இந்த பொங்கல் வைக்க மாட்டேன் எனக்கு தெரிய மாட்டேங்குது.
போடு போடுப்பா. சின்ன கரண்டி வை உள்ள.
சின்ன கரண்டி வைக்கவா?
கரண்டி இல்லையே, கரண்டி இல்லையே. நீர் எடுத்துட்டு வச்சு
சின்ன கரண்டி உள்ளே வச்சிரு.
நீர் எத்தாக்கவா?
நீர் எடுத்துட்டு ಹಾಕ್ಬೇಕು. ಹಾಕಿನ ದೊಡ್ಡ ಕಂಜ ಹಾಕ್ಬಿಟ್ಟೆ.
ம் ம்
பொங்கல் எப்படி பா பொங்குச்சு?
சூப்பர் பொங்கல்மா.
ம் சூப்பர் பொங்கல்.
செம்மையாக பொங்குச்சா?
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலே பொங்கல்.
பொங்கல் பொங்குற மாதிரி நம்ம வாழ்க்கையே நல்லா இருக்கணும்னு தான் நம்மளும் வருஷமெல்லாம் நினைக்கிறோம். இருக்க இருக்க கீழே தான் போகிறோமே.
இல்லை இல்லை, அது நல்லா ஒரு நன்மைக்கே.
சாப்பிட்டா
ம், வைக்கினாக்கு
ஆ,
ஜோதி பொங்கிருச்சு.
சூப்பர்.
சூப்பர் பொங்கல்.
சூப்பர் பொங்கல்ப்பா.
வாங்க எல்லோரும் பொங்கல் சாப்பிடுவோம்.
எல்லா சமையலும் பண்ணுறேன், இந்த பொங்கல் வைக்கிறது மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிடுது.
எது கன்ஃபியூஷன் ஆகுது?
அது ஏன்னு தெரியல, வருஷத்துக்கு ஒரு நாள் வைக்கிறதுனால மறந்து போயிடுறேன்.
ம்.
சரி, போயிட்டு வரப்பா.
ஆ சரிம்மா.
ஆஸ்பத்திரி போயிட்டு போகணுமா? அது ஆனந்தம் வந்தேன்.
பேசிட்டு போம்மா. இன்னும் சங்கடப்படும்ல.
பொங்கல் ரெடி ஆனோன்னே சாப்பிட்லாம். பொங்கல் எப்படி ரம்யா வச்ச பொங்கல், செம்மையான இனிப்பு பொங்கல்.
இன்னும் இப்பயும் மனம் வந்துருச்சு. பா.
ஏன்? ஆமாம், பால் பொங்கல் போவா, பாலாக ஊற்றிருக்கேன்.
அமைப்பு வேறு லெவலு.
சூப்பர். அப்படியே நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்?
நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். பொங்க வச்சிட்டு இருக்கீங்களா? இன்னும் கரண்ட் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும் பொங்கம்.
ஆமாம், கிண்டிட்டு ஏலக்காய் போட்டுடலாமா?
ஏலக்காய் எப்போ போடாதீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு போடுங்க.
இல்லை, ஏலக்காய் போட்டுக்கலாம்.
அந்த அந்த அரிசி எடுத்து உள்ளே போடுங்க.
சரிங்க.
அந்த ஏலக்காய் அரிசி.
சரிங்க, சூப்பராக பொங்கல் பொங்கிருச்சு.
ம்.
நான் இந்த வெள்ளம்லாம் தான் தட்டி வச்சுருக்கேன், போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இன்னும் பொங்க வச்ச இன்னும் பொங்கு பொங்கு பொங்கல்ன்ற பொங்கிருச்சு. ஆனால் பொங்கலை காணோமே. என்ன பேச்சு வாக்கில் எடுத்து சாப்பிட்டுட்டீங்க? ஏதோ சிக்கன் எடுத்து சாப்பிட்ட மாதிரி பொங்கல் எடுத்து சாப்பிட்டுட்டீங்க சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி.
இல்லை, அரைச்சட்டி பொங்கல் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன எங்கே காமிக்க, அங்கேயே
அரைப்படி அரிசி போடாமல். இல்லை இல்லை,
பொங்கல் வைக்கிறேனே.
இந்த சட்டி வந்து அரைப்படி சட்டி, அதில் போய் காப்பிடி உலக்கு முட்டோண்டு போட்டு அரிசி வச்சு பொங்க வச்சா அப்புறம் எப்படி பொங்கும்? அது அரை சட்டில தான் இருக்குது. ம்.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மொதல் வந்து காம்பவுண்ட் வீட்டில் இருந்தேன். அப்போ ஃபுல்லாக வைப்பேன். அப்பயே யாருமே வாங்க மாட்டாங்க பொங்கல், எனக்கு வேணாம் எனக்கு வேணாம்னு சொல்லுவாங்க. நான் இந்த வாட்டி அரிசி கம்மியாக போட்டு இங்கே யாருமே இல்லை கொடுக்குற அளவுக்கு. கீழே பாட்டி தான் இருக்காங்க, அவங்க சுகர் பேஷண்ட் தும்டூன்னு தான் சாப்பிடுவாங்க. நம்ம மட்டும் எப்படி பொங்கலை வச்சு இந்த சட்டி நிறைய வச்சு நம்ம கீழே கொட்டுறது, அதனால அரைச்சட்டி ஆகி போச்சுங்க. இதுதான் அரைச்சட்டி பொங்கல். எப்படி இருக்கு? ஆனால் பொங்கல் சூப்பராக வந்துருச்சு. ஆனால் சட்டி தான் பாருங்க, அரைச்சட்டி ஆகி.
அனலை முடிச்சிருப்பா, அவ்வளோதான்ப்பா. அந்த சட்டி சூடே ஏறிக்கணும்ப்பா, விட்டுரு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் இப்போ சாமி கும்பிடலாம். அரைச்சட்டி பொங்கல் வச்சு சாமி கும்பிடலாம்.
அது மாதிரி இந்த கிண்ணத்தில் போடு, நிறையா வச்சு கும்பிடுவோம். சின்ன கிண்ணத்தை.
இல்லை, இதுலேயே தூக்கிட்டு போயிடலாம்.
அப்படியா?
அதனால சாமி கோச்சிக்கிற மாட்டாரு. இப்போ வருஷமெல்லாம் ஃபுல்லாக வச்சு நம்மளுக்கு ஃபுல்லாக நல்லது பண்ணிருச்சு.
அப்படியா?
இந்த வருஷம் அரை சட்டி பண்ணனால நம்மளை கோச்சிக்கிட்டு நம்மளை தூக்கி வெளியே எரிய போகுது.
ம்.
வாங்க வர்றதை பார்த்துக்கலாம். எனக்கு வைக்கவே தெரியாது, அந்த அளவெல்லாம் தெரியாது. ஏதோ வச்சிருக்கோம் போதும், சாப்பிட்றதுக்கும் ஆள் இல்லை. என்ன பண்ணுறது, நம்ம பொங்கலுன்னு கடமைக்கு வைக்கணும். இன்னைக்கு கடமை இல்லை, இன்னைக்கு வைக்கணும் பொங்கல் அன்னைக்கு.
கடமை வரையாது.
அதனால சரி வாங்க போய் சாமி கும்பிடலாமா?
அது என்ன
வாங்க நம்ம போய்
பொங்கலோ பொங்கல் கரெக்டு. நீங்கள்
ஏ எங்கே போவா பொங்கலோ பொங்கல் சொல்கிறாங்க? கரெக்டாக நம்ம பொங்கல் வைக்கும்போது சொல்கிறாங்க.
ஆ கீழே வைங்க,
கீழே வைக்கவா மேலே வைக்கவா? ஒன்றும் இது ஆகாதுல்ல.
எது ஆகாது,
ஒரு தட்டு வச்சு வைக்கவா? பவானி கும்பிடும்போது பொங்கலோ பொங்கல் சொல்கிறாங்க. குழவை போட்டுவோமா?
போடுங்க.
இப்படிதான் போடுவாங்க.
இது குழவியா? இது என்ன கிளவி மாதிரி இருக்குது. அப்படி இல்லைப்பா.
ஆ பரவாயில்ல, நீங்கள் நல்லா போடுறீங்க. எப்படி வைக்கணுமாக்க? எங்கே போடுங்க. அப்படியா? எனக்கு வரமாட்டேதுங்க. குழவி வேணாம், ஒன்று வேணாம். சரி நம்ம சாமியை கும்பிட்டுடலாம். இங்கே பாருங்க, சாமி ரொம்ப காமிங்க போவா. சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க.
யார் ரெடி பண்ணது?
இங்கே பாருங்க தானியா. இங்கே பாருங்க, கீழே பாருங்க.
தானியம் ரெடி பண்ணிச்சா?
சரி கீர்த்தனை. இங்கே பாருங்க, கீழே பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சரி வாங்க நம்ம சாமி கும்பிட்டுடலாம். வாங்க சாமி கும்பிட்டுடலாம். கட் பண்ணுங்க. ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. நீங்கள் சாமி கும்பிட ஆரம்பிங்க பாவா. என் வீட்டுக்காரர் தான் கும்பிடணும், ஏன்னா அவர் தானே தலைவர்.
அப்போ சூப்பர்ரா.
ஆ
எப்படிலாம் போய் சொல்லி தப்பிக்கிறீங்க. யார் வேணால் கும்பிடலாம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு பூஜையை போடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் கும்பிட்றோம்.
சரி, இதில் மாத்திரம் பூஜை ஃபஸ்ட்டு போட சொல்கிறீங்க, இதில் மாத்திரம் சொல்லவே மாட்டீங்களே. ஃபஸ்ட்டு பூஜை.
உங்களை இப்போ அடி வாங்க போகிறீங்க சாமி ரூமில் இருந்துக்கிட்டு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஏன் பாவா?
ம்.
ஏ வாங்கம்மா சாமி கும்பிட. இந்த அப்பா சாமி கும்பிட வருது, வா மாமா. இங்கே பாருங்க, ஒன்று வரவே மாட்டுதுங்க ஃபோன் பார்த்துக்கிட்டு. தானியா ஃபோன் வரையே இல்லையா? ஏம்மா இப்படி அக்கிரமம் பண்ணுற? வா வாமா கீர்த்தி வா, நீ வாமா. அவ வராட்டி இருக்கா, அவள் சாமி கண்ணு குத்தட்டும், அவளை நல்லா கண்ணை குத்தட்டும். சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஏ சு சாமி கும்பிடும்போது ஐயோ ஏம்மா மல்லு கட்டுறீங்க சாமி கும்பிடும்போது?
சாமி கும்பிடு பாத்தியா?
இங்கே பாருங்க எப்படி மல்லு கட்டுறாங்கன்னு சாமி கும்பிடும்போது. ஏய் அடிச்சிருவேன் அடிச்சிருவேன் தானியா.
சாமி கும்பிடு. அப்ப சாமி கும்பிடு நில்லு.
இந்த பிள்ளைய யாராவது வேணும்னா தூக்கிட்டு போங்க, எங்களுக்கு வேணவே வேணாம் இந்த தானியா. வேணும்னா இந்த வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் போடுங்க, நான் உனக்கு கொடுத்துட்றேன் ஓசியில். போறியாம்மா? போ கிளம்பு, நீ எனக்கு வேணாம். நல்லா கும்பிடு, அவ்வளோதானா? வாங்கங்க, இப்போ சாமி கும்பிட்டாச்சு, நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க. இந்த பொங்கல் செம்மையாக பொங்கல் வச்சு பொங்கல் கொண்டாடியாச்சுங்க. வேறு என்ன சொல்லணும் மறந்துட்டேனே.
வந்து எல்லாம் அழகாக ரவுண்டு நிற்குது.
இங்கே பாருங்க, அந்த கரும்பை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. மேலே காமா
சும்மா ஆமாம், சிம்பிளாக வச்சா கரெக்டாக அமைஞ்சுக்கிச்சு.
நல்லா இருக்குது.
ஆ
அது ஒரு கூடு இது மாதிரி இருக்குது, வீடு மாதிரி நல்லா இருக்குது.
ஆ ம்
சரி, பொங்கல் சாப்பிட்லாமா?
ஆ
வாங்க நீங்களும் பொங்கல் சாப்பிட்லாம்.
ம் ஓகே, வாங்க வாங்க நொறுக்குவோம்.
வாங்க எல்லோரும் ஹாப்பி பொங்கல் சொல்லிடுங்க.
ஹாப்பி பொங்கல் எல்லாரும். ஆ ம் ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். பாருங்க. பாவா, பொங்கல் எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
ம் சூப்பர்.
நல்லா சொதப்பெல்லாம் வச்சாலும் டேஸ்ட் நல்லா இருக்குல்ல?
ம் அருமை அருமை.
என்ன நான் சொதப்பு சொதப்புன்னு அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு நல்லா இருக்கா கீர்த்தனி?
ம் சூப்பராக இருக்கு.
இங்கே பாருங்க, கரெக்டாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல?
ம்
வாங்க நீங்களும் சாப்பிட்லாம் பொங்கல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் சொல்லிடுங்க பாபா.
பாய்.
ம்.